என்னவாச்சு?
மகன் தானே உன்னை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் ஓடோடி வந்தேன்.
ஆமாடா. எப்படி எங்கே
அப்பா, தன்னலமற்றது தாயின் நெஞ்சம் தாய்மணி.
தன்னலமற்றது தாயில் நெஞ்சோ தாய்மையில் நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம் தாய்மணி நெஞ்சம் கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காத்தவர் மாந்தரின் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம்.
மண்ணுயிர் காத்தவர் மாந்தரின் தெய்வம். அன்னை பிதாவும் உண்மை தெய்வம்.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவின் பெருமைகள் இல்லை, அண்ணன் தந்தையை அன்பின் எல்லை.
நிறைந்த
பூமியில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியும் என்றும் தாய் மனம் ஒன்று. கோவில்
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Cheyyaru Payan YouTube channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
தாயின் கடமை.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அப்பா, பெறத்தக்க பிறவியா மானிட பிறவி என்று மனதில் எடுத்து பாலூட்டி சீராட்டி பண்புதனை சேர்த்து தாளாட்டி தமிழமூட்டி தனிமான உறவு என்னை வளர்த்து வந்தார் என் தந்தையே.
மகனே சிவமணி,
உங்கள் மகன் சிவமணியை வாழ்த்துங்கள் அப்பா.
வாழ்க மகனே வாழ்க. இன்று போல் என்றென்றும் நலம் பல பெற்று நீ வளம் பெற வாழ வேண்டும் என்று மனமார்ந்த வாழ்த்து.
உன்ன வளர்ந்துக்கிறது இன்னும் போறாதா? இன்னும் வளர போறாதா? இன்னும் வளர வளர நான் தான் இன்னும் வளராத அப்படியே சொல்றாங்க.
உன்னுடைய வளர்ச்சியா வேற, என்னுடைய வளர்ச்சி வேற. நான் உயர்த்தியா சொன்னேன் நானு. டேய், வாழ்க்கையில் நலம் பெற்று வளம் பெற்று நலமாக வாழ வேண்டும். சகல செல்வாக்குடன் நலமாக இருக்க வேண்டும் என்று.
அவங்களுக்கு செல்வம் தேவை, நம்மளுக்கு தான் செல்வம் தேவை.
டேய்
செல்வம் தேவை.
யாராமா என்ன சொல்ற? அப்ப நாங்களா யாரு?
யாருக்கு தெரியும்?
ஏ குலபையா சட்ன.
சிவமணி, அதி விரைவிலே உண்மைதான் எதிர்பார்த்த காரணம் எல்லாரும் சென்று வருவாய் என்று
அப்பா, என்னப்பா காரணம்?
காலாகாலத்திலே உனக்கு நான் நாட்டின் இளவரசியை பார்த்து திருமணத்தை செய்து வைத்தேன். இந்த மஞ்சுமாதராவு நாட்டின் மணிமுடியுடன் நாட்டின் மற்றவனாக திகழக்கூடியதாக இருந்தேன்.
தெரியும்.
என்னப்பா
காடு வாவா என்கிறது, வீடு போ போ என்கிறது.
முதல் நீ போய் சேரு. உன் தொந்தரவு தாங்க முடியல எனக்கு. யானா வயசாகி போச்சு உனக்கு.
ஆமா,
காடு வா வந்து வீடு போ போந்து.
அதனாலதான்டா.
முதல்ல நீ போய் சேரு. உன் தொந்தரவு எனக்கு தாங்க முடியல.
யாரா அவன்? எங்க போய் சார் சொல்ற?
சுடுகாடு போனப்பா கொட்டாவோட உட்காந்தானா நவுறா நவுறான்றாரு. சாப்பாடு உட்காந்தாலும் தூர் போடான்றாரு. வேலை போய் கொத்தனா தூங்க.
டேய் டேய்
ரொம்ப தாலி அப்பா.
அவன் தான் அடிக்க மாட்டான். ஏண்டா
ஓ
அடிக்க மாட்டான்?
டேய்
என்னடா
டேய், வாங்க.
ஏய் அப்பா,
கூடிய சீக்கிரத்தில் உனக்கு திருமணத்தை செய்து கண்குளிர காண வேண்டும் என்றும் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
போது விருத்துங்கள் அப்பா.
என்னப்பா?
அப்பா, உங்களுக்கோ வயதாகி விட்டது.
ஆமா
நான் படித்தவன் தான், பண்புள்ளவன் தான்.
ஆமா,
ஆனால் இந்த நாட்டின் பொறுப்பை ஏற்று நடக்கிற அளவுக்கு எனக்கு அனுபவம்.
அனுபவத்தை பற்றி நீ சொல்ல தேவையில்லை. போக போக இப்படித்தான் என்று வழி காட்டினால் போதும். அந்த வழியே கடைபிடித்தால் கடைசியில் மென்மேலும் வளருவான்.
ஆமா, இப்ப வந்தா போயிட்டு.
அப்படி இருக்கு.
அப்பா, நான் மீண்டும் அயல்நாடு செல்ல போகின்றேன், படிக்க போறேன்பா.
டேய், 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 இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. பெற்றெடுத்த தந்தை வார்த்தை தட்டி கழிக்க கூடாது. தாயை சிறந்த ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதை நீ அறிந்தவர் தான். அப்படி இருக்கு. கூடிய விரைவிலே உனக்கு திருமணத்தை செய்து கண்குளிர காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தயார் நிலையில் போ.
நான் என்ன சொல்லுவா கேட்க போறது கிடையாது.
உண்மை புறப்படடா.
தங்கள் சித்தம் என்னுடைய பாக்கியம் ஆகட்டும் அப்பா.
போய் வா, போய் வா, போய் வா.
என்னுடைய மகன் சிவமணி திருமணத்துக்கு ஆளாகிவிட்டால் உனக்கு கண்குளிர காண வேண்டும் என்று அர்த்தம் இல்லை.
ஆ ஆ ஆ ஆமா, என்ன பண்றது ஐயோ, இன்னைக்கோ நாளைக்கோ பூத்த மாதிரி இருக்கிற நீ.
அப்படி இருக்கு. ஏய், யாரை விட்டதில்லை நீ.
அதானே.
அவரவர் ஆண்டவர் தலையில் எப்படி எழுதுனா அப்படிதான்.
ஆ ஆ
வயசு 74 ஆச்சு.
உனக்கு
இதுவரை ஏறக்குறைய 57 58 வருஷமா நாடகத்துறையில் இருக்கிறார்.
ஆ ஆ எனக்கா?
உனக்கு என்ன வயசு?
எனக்கு தெரியாது என்ன வயசுனா 16 வயசு தான் எனக்கு.
இந்த வயதிலே இந்த மாதிரி இருக்கிறியா பாருங்க.
ஆ ஏன்?
74 வயசு வரைக்கும்
ஆ ஆ
அப்படி இருக்கு.
சொன்ன எங்கேயோ கூட்டாங்க.
எதிர்பார்த்துதான் போச்சு.
ஆமா ஐயா.
யார் யார் தலையில் எதை எழுதியிருக்கோ என்று அனுபவித்துத்தான் தருவது.
கண்டிப்பா.
அப்படி இருக்கு.
ஆ
என்னுடைய மகன் சிவமணி திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டான்.
சரி.
இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம்.
ஆ என்னங்க?
அவனுடைய பிறந்த நாள் குறித்து அவனுக்கு குருபலன் பிறந்திருக்கிறதா இல்லையா?
ஆ ஆ
எத்திசையும் மகன் என்று செய்தியை விரைவிலே நாங்கள் அழைத்ததாக அரசாங்க ஜோதிடரை நான் அழைத்ததாக.
ஆ
வணக்கம். இந்த மதிவதனாபுரி நாட்டை அரசாங்க ஜோதிடர் நரசிம்ம ஐயங்கார் என்று பெயர் வச்சிருந்து அன்றாட பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய நேரம் காலம் ஜாதகத்தை எழுதி இந்த குழந்தை எதிர்காலத்திலே எப்படி இருப்பான், எப்படி வாழ்வான், எப்படி வளர்வான், இவருடைய ஆயுள் ரேகை எப்படி இருக்கிறது ஜாதகத்தை எழுதி கணித்து சொல்லக்கூடிய எழுதி தரக்கூடிய அரசாங்க ஜோதிடர். என்னுடைய பெயர் நரசிம்ம ஐயங்கார். அனுதினமும் அரசாங்கத்திற்கு சென்று அரசாங்கத்திலே இருக்கிற அந்த ஜாதகங்களை பார்த்து யாருடைய நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் என்று உரைப்பது என்னுடைய பழக்கம். சரி, வந்துட்டேன். யாராவது வராளா எதிர்பார்க்கலாம்.
மவனே
ஆண்டி கொண்டாரும் உள்ள வேண்டி கொண்டேனி, ஆண்டி கொண்டாரும் உள்ள வேண்டி கொண்டேனி, கொஞ்சம் கொண்டாரும் மோட மோரு கொண்டாரும், கொஞ்சம் கொண்டாரும் மோட மோரு கொண்டாரும், கஞ்ச கொண்டாரும் கத்தாடி நாறு கொண்டாரும்.
நான் அபுச்சு உள்ளகிற பிளஸ் அவன் எய்ட்ஸ் உள்ளகிறான்
டேய் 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 துஷ்டபாலகா, டேய் துன்மார்கா, டேய் கொடியவனே, ஏன்டா ஒரு பெரியவாளை பார்த்தா ஒரு மரியாதை பேசுறது இல்லையா?
ஆ கோ என்ன
ஏன்டா தேவடி அம்மனேன்னு திட்டிட்டு வர?
தப்பா நினைச்சாதா?
என்ன
தேவர் அடியார் மகனு.
அப்படி திருத்தமா சொல்லணுமா இல்லையோ?
அத விறுவிறுப்பா சுறுசுறுப்பா பாடினாங்கல்ல, அது செவடிய மகன் வந்துட்டு நிதானமா சொன்னா தேவர் அடியார் மகன்.
அப்படி சாட்டா பேசக்கூடாது, நிறுத்தி நிதானமா சொல்லணும்.
ஆமா ஆமா, தேவர் அடியார் மகனு.
தேவரடியார் மகனே.
நல்லா இருக்குதா?
துன்மார்க்கா. ஏய் நஷ்டப்பீட குளிச்சு எத்தனை நாள் ஆகுது? என்ன போய் தொடலாமா நீ?
யாரா?
நீதான்
நான் தீபாவளி தீபாவளி தான் குளிக்கணும்.
அப்பாவி. தீபாவளிக்கு தீபாவளி குளிக்கிறது போய் தீபாவளி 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 தீபாவளி
உடம்பு காஞ்சி கூடாது, சோப்பு காஞ்சி கூடாது.
ஏண்டா, ஒரு பெரிய வேலை பார்த்தா ஒரு மதிப்பு மரியாதையா பேசணும்.
ஆ ஆ ஏன் முகம் என்ன இது முகம் கவுருது?
இதெல்லாம் அபசகனமா பேசக்கூடாது, அவதூறா பேசக்கூடாது. ஐயோ துஷ்டப்பாலகா, இதை தொட்டனே உனக்கு பாவ தோஷம் பிடிச்சிருந்தா உன்ன தோசை இப்படி போட்டாங்களே இட்லி முடியலையா?
முகம் கவுருது. ஏன் தோசை குடிக்குதா?
அதான்டா.
ஆ ஆ நான் பார்த்துட்டேன்.
ஏய், இது என்ன தெரியுமா? என்னாச்சு?
இப்பதான் நான் கண்டுபிடிச்சேன். நான்
கண்டுபிடித்து விட்டாய். யாருன்னு தெரியுமோ?
தெரிஞ்ச நெத்தியில பட்ட கயிற்றுல உத்ராட்ச கொட்டை,
எப்படி பட்டை பிடிக்காத அறுத்துட்டு போற
நீ ஏன் போட்ட சட்டை, அட கல்யாணம் ஆகாத போட்ட.
வெக்கமா இருக்கு இல்லையா? டேய், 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 நாட்டி கம்ம நாட்டி பொம்மை நாட்டி பேரே பேசிட்டு இருக்கேடா.
அப்புறம்
ஏண்டா இது என்ன தெரியுமா?
என்னதா?
இது வந்து கூணாங்கயிறு.
ஆ ஆ மூகாங்க விடா.
இதை நீ எல்லாம் தொடப்படாது, தொடக்கூடாது, தோஷம் பிடிச்சிடும்.
யா யா ஆ ஆ ஆ ஆ
பிரம்மத்தி தோஷம் பிடிக்கும். இதுல ஒரே ஒரு இழை அருந்தா கூட ஒரு பிராமணால துன்புறுத்துறதும் சரி, ஒரு பசுமாட்டை கொல்றதும் சரி, அப்படிப்பட்ட ஒரு பிரம்மத்தி தோஷம் ஒண்ணு பிடிச்சிரும்.
ஆ ஆ ஆ ஐயோ.
அதனால எங்கிட்ட வந்து உஷாரா நடந்துக்கணும்.
ஆ சரி சாமியா, நல்ல மனுஷனாக நீ, தங்கமான மனுஷனாகிற.
இதெல்லாம் தொடக்கூடாது. ஆமா,
எங்க வீட்டு பக்கம் கொஞ்சம் அப்படியே வந்து போயான்.
ஏன் போன வருஷம் கூட வந்தனே, உங்க தோட்டத்துல அவரைக்காய் பூசணிக்காய் பாவக்காய் சுரக்காலாம் இந்த பறிச்சுட்டு வந்தனே.
கருவாடு விட்டு கொடுத்தாங்கள கருவாடியா?
ஐயோ சிவசிவா துஷ்டப்பாளகா டேய்,
சிவ சிவ பூரா சிவ சிவ பூரா தான் போகும்.
அதெல்லாம் நானா புசிக்கிறது, அதெல்லாம் நீ புசிக்கிறது.
ஆ சரி சாமியா, அதெல்லாம் போட்டான். நீ நல்ல மனுஷனாகிற, தங்கமான மனுஷனாகிற.
ஆமா,
எங்க வீட்டு பக்கம் கொஞ்சம் அப்படியே வந்து போயான்.
ஏண்டா?
உனக்காக பண்டிகை பார்த்து வச்சுக்கிறேன்.
சிவசிவா டேய் துன்மார்க்கா, இதெல்லாம் என் இடத்துல சொல்லாமா?
5 கிலோ கட்டுற பண்டிகையா?
ஏய், அதை நீயே கொட்டிட்டு போறா, என்னன்னு சொல்லாத. அதெல்லாம் எனக்கு வேணாம்.
அவனுக்கு வேணாவா? நீ யாரு? உன்ன சமாச்சாரம், உன் பேர் என்ன, உன் ஊரு என்ன?
நான் யார் தெரியுமோ?
யாரு?
சீதாராம ஐயங்கார் இருக்காரோ இல்லையோ, அவருடைய மூத்த மகன் நரசிம்ம ஐயங்கார்.
ஆமா, அடடே, நீ தான் நரசிம்ம.
ஆமா, ஒண்ணு ஒண்ணு அப்படின்னு நரசிங்கனே வருது. நரசிம்ம ஐயங்கார்.
ஓ நரசிம்ம ஐயங்கார், எங்க நாட்டு மன்னர் வர சொல்ற, உனதான் தேடி வந்துடணும்.
ஆமா. ஏய் துஷ்டப்பாளத்தை முதல்லயே சொல்லப்படாதா?
என்ன போ, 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 போ.
புறப்படுறா.
அழைத்து வர சொன்னீர் அவைக்கு இங்கே புரோகிதரை அழைத்து வரவில்லையா?
ஆ வந்துட்டாரு.
எங்கே?
ஐயா நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். அவசரமா அழைச்சிட்டு வாங்க, என்ன காரணமோ?
அது விரைவில் உடைய அரண்மனை கழித்த காரணம் என்ன தெரியும்?
என்ன காரணம்?
என் மகன் சிவமணிக்கு திருமணத்தை செய்து கண்குளிர காண வேண்டும் என்றும், அதோடு இந்த மதிவதனாபுரி நாட்டின் பொறுப்பை அவரோடு ஒப்படைக்க வேண்டும் என்று மன்னனாக திகழ வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதனால் வேண்டி அவனுக்கு திருமணம் செய்வதற்காக குருபலன் பிறந்திருக்கிறதா, அவளுக்கென்று பெண் இளவரசி என் நாட்டில் இருக்கின்றாள், என்ன செய்திருக்கின்றாள் என்பதை ஏற்கனவே என்னுடைய மகனின் குறிப்பு உடம்பிருக்கிறது.
ஆமாங்க ஐயா,
அதை கணித்து பார்த்து சொல்லுங்கள்.
ஏற்கனவே ஒரு தோப்புனார் ஜாதகத்தை குறிச்சு வச்சிருக்கீங்க, நான் பார்த்து சொல்லிவிடுறேன். பார்த்துட்டா போகுது. மேஷம் சிம்மம் கடகம் ரிஷபம் துலாம் விருச்சிகம்.
ஆ வச்சுக்கிட்டியா?
முதலா எடுத்து ஜாதகத்தை பார்த்து என்ன அபசகனமா தெரியும்.
என்ன சொன்ன வச்சுக்கிட்டீங்க?
விருச்சிகிச்சு உடச்சிக்கிச்சு போட்டுச்சு இதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ
விருச்சிக ராசி, மேஷம் என்பது ஆடு, ரிஷபம் என்பது எருது, சிம்மம் என்பது சிங்கம்.
ஓ ஆ ஆ சிங்கம்.
இப்படி சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசிகள் அந்த ராசிக்கு ஏற்றவாறு என்னென்ன பலன் எப்படி இருக்கும், ஆயுள் ரேகை இதெல்லாம் படிச்சுட்டு வரணும்டா.
ஆ ஆ
இப்போ நம்ம இளவரசனுடைய ஜாதகம் எப்படி இருக்கு?
விரிச்சிங்கன்னா தேடா.
ஆமா, பார்த்து சொல்லிவிடுறேன்.
ஆ
இந்த கணக்கெல்லாம் பார்க்காத. ஒவ்வொருத்தரும் 6 லட்சம் 7 லட்சம் 8 லட்சம் தான் வாங்கியிருக்கா, குறையே இல்லை.
ஆமா, உனக்கு 5 லட்சம் கூட இந்த மாதிரி சொல்றியாப்பா.
எனக்கு 6 லட்சம் தரேன்னாரு, 1000 ரூபாய் தரேன்னாரு, அது போச்சு. ஆமா, பார்த்து விடுறேன். மேஷம் சிம்மம் கடகம் ரிஷபம். என்ன இது? சிவமணி சாசி சூசே.
ஆமாம் ஐயா,
எந்த கட்டத்தை கூட்டி கழித்து வகுத்து பார்த்தால் இந்த கட்டத்தில் இந்த ஜாதகம் சரி வரவில்லையே. சிவனுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய எப்படி மன்னிடத்திலே சொல்வது? சரி சரி, உண்மையை சொல்வதுதான் சால சிறந்தது. சொல்லிவிடுவோம்.
ஜாதகத்தை கணித்து பார்த்தீங்களா?
அண்ணா, சிவனுடைய ஜாதகத்தை நான் சரிவர கூட்டி கழித்து அந்த கட்டங்களை கூட்டி பார்க்கிற நேரத்தில் அந்த சிவனுடைய ஜாதகத்திலே
சரியான பார்த்துட்டு எப்பொழுது திருமணம் நடக்கும்? என்னய்யா ஜாதகத்திலே
சிவனுடைய ஜாதகத்தில் நாளை காலை 8:30 மணிக்கெல்லாம் அவனுடைய உயிர் பிரிவதாக.
8:30 மணிக்கெல்லாம் ஏன் இது என்ன சோதனை எனக்கு ஏற்படும்? சொல்கிறேன்.
ஐயா,
ஒரே மகன் ஒப்பற்ற மகன் எனக்கு பிறகு நாடாள பிறந்திருக்கின்றது என்று மனக்கோட்டை கட்டினேன். ஆனால் அவருடைய ஆவியானது நாளை காலை 8:30 மணிக்கெல்லாம் அந்த காலத்தில்
என் மீது தவறில்லை ஐயா. சிவனுடைய ஜாதகத்தில் அப்படித்தான் இருக்கிறது.
ஐயா, என்னுடைய மகன் எனக்கு என்று வாழ வேண்டும், நாட்டிற்கு மன்னனாக திகழ வேண்டும். அவனை நான் அந்த நாட்டிற்கு பறி கொடுக்க மாட்டேன், இறை கொடுக்க மாட்டேன். அதை காப்பாற்ற வேறு ஏதாவது வழிகள் சொல்லுகிற வழியை நான்
ஐயா, விதியை கூட மதியால் வெல்லலாம் என்று பெரியோர்கள் உரைத்திருக்கிறார்கள்.
உண்மை.
அதன்படி பார்க்க போனால் உங்களுடைய மகனை காப்பாற்றுவதற்கு ஒரு வழி இருக்கிறது.
என்ன வழி?
ஐயா, ஆழ்கடலிலே இரும்பால் கோட்டை அமைத்து அந்த கோட்டை சுற்றி அக்னி ஜுவாலை வளரச் செய்து அதிலே ஒரு ரகசிய அறை ஏற்படுத்தி அந்த அறைக்குள் உங்களுடைய மகனுக்கு நீங்கள் அருகாமையிலே காவலாக இருந்தால் ஒரு வேளை சிவனுடைய உயிர் காப்பாற்றலாம், காப்பாற்றலாம்.
கோட்டை கட்டி அக்னி ஜுவாலை வீசும்படி செய்து பத்திரமாக பாதுகாத்து வந்தார். ஒரு வேளை காப்பாற்றிய தீர்வேன் என்னுடைய மகன் சிவமணி.
உடனே செய்து முடியுங்கள்.
நீங்கள் உரைத்தபடி நான் செவ்வனை செய்து முடிக்கிறேன்.
ஆகட்டும் ஐயா, வருகிறேன்.
நீங்கள் உரைத்தபடி ஆழ்கடலில் இரும்பால் கோட்டை கட்டி அதை சுற்றிலும் அக்னிசுவாலை இருக்கும்படி செய்து பலத்த காவல் ஏற்பாடு செய்து சீக்கிரமாக என்னுடைய மகனை அந்த கோட்டைக்குள் பாதுகாத்து வருகிறேன். தனிமையில் ஒரு குடில் அமைத்து எப்படியும் காப்பாற்ற.
அப்பா, எனக்கேற்ற மணப்பெண்ணை பார்த்து எனக்கு திருமணத்தை நடத்த வேண்டும், இந்நாட்டின் பொறுப்பை எனக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று சந்தோஷமாக இருந்தீர்கள். ஆனால் இன்று உங்களுடைய முகம் வாடி வதங்கியிருக்கிறது. என்னப்பா காரணம்?
மகனே சிவமணி, உனக்கு திருமணத்தை செய்து கண்குளிர காண வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் என்னுடைய எண்ணம் ஈடேறாமல் போய்விடும் போல் இருக்கின்றது மகனே.
அப்படி என்னப்பா நடந்தது?
அது எப்படித்தான் உன்னிடத்தில் நான் எடுத்துரைப்பது என்று.